Nandhini's digital diary. ஒரு நாளை தொடங்குறதுக்கு சூடான ஃபில்டர் காஃபி மட்டும் பத்தாது, பழைய நினைவுகள். போன வருஷம் இதே நாளில் சபரிமலையில் தர்மசாஸ்தாவை தரிசனம் பண்ணிட்டு அவரையும் கையோடு தூக்கிட்டு நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் வந்து சேர்ந்ததும் மாலையை கழட்டி பிள்ளையார் காலடியில் வச்சு தொடர்ந்து நான் யாத்திரை பண்ணணும்னு வேண்டிக்கிட்டதும் ஞாபகத்துக்கு வந்தது. நமக்கு கிடைக்கிற அன்பு எந்த formல வேணால் இருக்கலாம். இன்னைக்கு நெல்லிக்கனிகளாக அந்த அன்பு கிடைச்சிது. சின்ன பொண்ணு அம்மா நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் வாசப்பெருக்கி கோலம் போடுறவங்க. அவங்க பேர் தான் சின்ன பொண்ணு, ஆனால் பெரிய பொண்ணு, 70 வயசுக்கு மேலே ஆச்சு. அவங்க தான் இந்த நெல்லிக்கனிகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஔவையார் அதியமானுக்கு எப்படி கொடுத்து அதியமான் அதை எப்படி அன்போடு வாங்கிக்கிட்டாரோ அந்த உணர்வில் நான் வாங்கிக்கிட்டேன். மென்மையான விரல்கள்னு சொல்கிறதுக்கு ஆண்டாள் பூ மாதிரி விரல் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியோடைய விரல்களை பூப்பந்தோட கம்பேர் பண்ணுறா. ரொம்ப அழகான ஓமை இல்லையா? கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜெகத் ரட்சகன் எல்லாருக்கும் சொந்தமானவன். ஆனால் நீயே உன் முந்தானையில் முடிஞ்சு வச்சிருக்க. கை வளையல் குலுங்க குலுங்க வந்து அந்த கதவை திறக்கக்கூடாதா? நாங்களும் அந்த கண்ணனை தரிசனம் பண்ணிக்க வேண்டாமா அப்படிங்கிறா ஆண்டாள். யானை தந்தத்தினால செஞ்ச கட்டிலுக்கு நான் எங்கே போகிறது? கைத்து கட்டில் தான் கையில் கிடச்சிது. இந்த பாசுரத்தில் நப்பின்னையும் கண்ணனும் கோட்டுக்கால் கட்டில்ங்கிற யானை தந்தத்தினால செய்யப்பட்ட கட்டிலில் உறங்குறாங்களாம். நம்ம வீட்டில் பாருங்க, பாவம் அந்த கண்ணன் இந்த கைத்து கட்டில் நல்ல சுகமாக தூங்கினாரு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, திருப்பாவை 18, 19 இரண்டு பாசுரங்களும் வீடியோ ஷூட் சூப்பராக நிறைவாயிடுச்சு. பவழம் கோத்து வாசினி பாப்பாவுக்காக இந்த மாலை ரெடி ஆயிடுச்சு. நான் புதுசாக வாங்கியிருக்கிற இந்த ஹாரம் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாரம். என்ன அதில் டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இந்த பக்கம் காசு மாலை பார்க்குறீங்களா? சூப்பராக காசு மாலை மாதிரி ஒரு சமயம் நம்ம வேர் பண்ணி விடலாம். அடுத்து இப்படி திருப்புனா மாங்காய் மாலையாக இருக்கும். ஸோ இது வந்து ரிவர்சிபிள் ஹாரம். அதனால் இப்படி ஒன்று வாங்கியிருக்கேன். ரெண்டு டைமில் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் யூஸ் பண்ணலான்னு. வாசினி அலங்காரம் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. தரிசனம் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு கமெண்ட் போட்டவங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.